அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வர்றவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நல்ல கருத்துக்கள் நிறைய பேர்த்த போய் சேரும் பொழுது கண்டிப்பாக அது பயனுள்ளதாக அனைவருக்குமே இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. வீட்டில் குறிப்பாக பூஜை அறையில் விளக்கேற்றுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறைய சொல்லியிருப்போம். அதுலேயும் குறிப்பாக பூஜை அறை தனியாக இருந்ததுன்னா அங்கே ஏற்றிடுவோம். அப்போ மற்ற அறைகள் அப்படின்னு சொல்லும்போது மற்ற அறைகளில் இருக்கும்போதும் கூட நம்ம மனது ஒரு மாதிரி தடுமாறுதுன்னா அந்த அறைகளிலும் நீங்கள் விளக்கை ஏற்றி வைக்கணும். அப்போ தான் மனதானது ஒரு புத்துணர்ச்சி அடையும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. இது தெய்வ வழிபாடு மட்டுமல்லாது நம் உள்ளுணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம் விளக்கேற்றுவது அப்படின்னு சொல்லக்கூடிய அதை பார்க்கும் போதே மனதிற்கு ஒரு அமைதி உண்டாகும். தொடர்ந்து விளக்கெரியறதை ஒரு நிமிஷம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மனசில் இருக்க எல்லா கவலையும் போயிடும். அப்படியே புத்துணர்வு அடைந்தது போல் ஒரு உணர்வு ஏற்படும். அப்படிப்பட்ட தன்மையுள்ள விளக்கை ஏற்றும் பொழுது என்னென்ன விஷயத்தை கவனித்து செய்ய வேண்டும் அப்படின்னா, விளக்கு ஏற்றுறீங்கன்னா அப்படியே தந்தரையில் நேராக விளக்க வைக்கக்கூடாது. எல்லாத்துக்குமே உண்டானது தான். இப்போ நம்ம குத்து விளக்கு ஏற்றினா கூட கீழே ஒரு விரிப்பு அப்படிங்கிறது அல்லது வாழை இலை ஏதேனும் ஒன்று வைத்து அதன் மீது நீங்கள் விளக்கை வைப்பது தான் உத்தமம். இப்போ அதே agal vilakku ஏற்றுறோம், காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறோம், எதுவாக இருந்தாலும் சரி அதற்கு ஒரு தட்டு, பித்தளையிலேயோ அல்லது செம்புலேயோ ஒரு தட்டு இருந்ததுன்னா அதை வைத்து அதன் மீது நீங்கள் எந்த விளக்காக இருந்தாலும் வைத்து ஏற்றலாம். நேராக தந்தரையில் தயவு செய்து வைக்க வேண்டாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கோலம் போட்டு அதுக்கு மேலே தட்டு வச்சு ஏற்றுவாங்க. சில பேர் மரத்தில் முக்காலி மாதிரி சின்னதாக இருக்கும், அது வாங்கி வச்சு ஏற்றுவாங்க. அதெல்லாம் மிக சரியான விஷயம். இப்போ அதுலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கணும். அந்த முக்காலியாக இருந்தாலும் சரி, எந்த பொருளாக இருந்தாலும் சரி, மஞ்சள் குங்குமம் வச்சு ஏற்றணும். விளக்கு ஏற்றுறீங்கனாவே நல்லா தெரிஞ்சுக்குங்க, விளக்கு மகாலட்சுமி அம்சம் உடையது. அதனால 2 பூ கண்டிப்பாக இருக்கணும். பூ வச்சுட்டு அப்புறமா விளக்கு ஏற்றுங்க. விளக்கு வந்துட்டு ஒரு பார்க்குறதுக்கு ரொம்ப மொட்டையான்னு இருக்கக்கூடாது, நல்லா சுத்தமாக தான் இருக்கணும். விளக்கு ஏற்றுறீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை தான் சுத்தம் பண்ணுவேன், முடிஞ்சால் மாதத்துக்கு ஒரு தடவை தான் சுத்தம் பண்ணுவேன்னா தயவு செய்து அப்படி விளக்கை ஏற்றாதீர்கள். அவ்வளவு அசுத்தமாக விளக்கை ஏற்றக்கூடாது. சுத்தம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை நம்ம மனசில் எப்போவுமே தெளிவாக இருக்கணும். விளக்கை தினசரி சுத்தப்படுத்தலாமா? தூய்மைப்படுத்தலாம், ரொம்ப நல்லது. சுத்தமான இடத்தில் தான் லக்ஷ்மி தேவி வாசம் செய்வார்கள். சுத்தம் செய்துவிட்டு புது திரி போட்டு ஏற்றலாம். சில பேர் தினம் தினம் புது திரி போட்டு ஏற்றினா என்ன ஆகிறது அப்படின்னு கேட்பாங்க. தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, நம்ம செய்கிற செலவுகளில் திரி அவ்வளோ ஒன்றும் பெரிய விலை எடுக்க போவது இல்லை. நம்ம நினச்சோம் அப்படின்னா பஞ்சு வாங்கி திரியாக திரித்து போடலாம், சின்ன சின்ன திரியாக திரித்து போடலாம். அதனால் தினம் சுத்தம் செய்து அதில் புது திரி போட்டு எண்ணெயோ நெய்யோ விட்டு விளக்கேற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். செய்து பாருங்கள், மன மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்திலே ஒரு இன்பமயமான சூழ்நிலையானது உங்களை சுற்றி உருவாகியிருக்கும்.
ரொம்ப முக்கியம். சில பேர் வந்து இந்த 3 எண்ணெயை கலந்து ஏற்றுறேன், 5 எண்ணெயை கலந்து ஏற்றுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணுவாங்க. தயவுசெய்து வீடுகளில் அதை பண்ணாதீங்க. ஒன்று சுத்தமான நெய்யில் ஏற்றுங்க, இல்லையா நல்ல நெய்யில் விளக்கேற்றுங்க. வேறு எந்த எண்ணெயும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம் வீட்டை பொறுத்தளவு. சில பேர் இழுப்ப எண்ணெய் அப்படிங்கிறத பயன்படுத்துவாங்க. வீடுகளில் எதையும் பயன்படுத்த வேண்டாம். சுத்தமான நெய், இல்லை அவ்வளவு செலவு செய்ய முடியலன்னா சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி வீட்டில் விளக்கேற்றுங்க, அதுவே போதுமானது. திரியை பொறுத்தளவு பருத்தி பஞ்சு திரி போதுமானது. இல்லை என்னால் முடியும் அப்படின்னா தாமரை தண்டு திரி இருக்கும், அந்த தாமரை தண்டு திரியை வாங்கி ஏற்றுறது. அதிலும் பன்னீரில் ஊற வச்சு ஏற்றுவாங்க லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகிறதுக்கு. அந்த மாதிரி ஏற்றுனீங்கன்னா கூட வீட்டில் ஐஸ்வர்யம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படும். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஆத்ம விளக்கு அப்படின்னு அணையா விளக்கு வந்து வீட்டில் ஏற்றுவாங்க. அந்த விளக்கு ஏற்றுறோம் அப்படிங்கும்போது அதையும் சுத்தம் செய்து தான் ஏற்ற வேண்டும். அப்படி சுத்தம் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது ரொம்ப ஒரு மாதிரி மாசுபடிஞ்சிருது அப்படின்னா எரிகின்ற ஜோதியிலே இன்னொரு விளக்கை ஏற்றி கொண்டு பின்னர் அந்த விளக்கை சுத்தம் செய்துவிட்டு மீண்டும் அந்த எண்ணெய் நெய் அல்லது ஊற்றி அது பிறகு ஏற்றி வைக்கலாம். அதுலேயும் மாசு தொடர்ந்து படியக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அப்போ இந்த விளக்கு அப்படிங்கிறது மன மகிழ்ச்சியை உண்டாக்குவதோடு வீட்டிலே ஐஸ்வர்யத்தை உண்டாக்கக்கூடியது. அதனால தான் சொல்கிறது. அதில் சில பேர் வந்து விளக்குக்கு கீழே 5 ரூபாய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து கல்கண்டு போட்டு விளக்கேற்றுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வகை வகையாக சொல்லப்படும். இன்னும் சொல்லப்போனால் வீட்டில் gajalakshmi vilakku ஏற்றுவது சிறந்தது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் உண்டு. சில பேர் kamatchi amman vilakku ஏற்றுவது சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. விளக்கிலே இறைவனை வந்து ஸ்தாபனம் செய்கின்றோம் அந்த இடத்துல. இப்போ ரொம்ப முக்கியமானது kamatchi amman vilakku ஏற்றுறீங்க அப்படின்னா கடன் தீரும்பாங்க, வீட்டில் புத்திரபாகியம் உண்டாகும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் சொல்லப்படும். gajalakshmi vilakku ஏற்றுறோம் அப்படின்னா செல்வ செழிப்பு உண்டாகும்பாங்க. இப்போ பின்புறத்தில் நம்ம காமாட்சி அம்மனோட உருவம் இருந்தாலோ கஜலட்சுமி அம்மன் உருவம் இருந்தாலோ தான் அந்த இடத்துல லக்ஷ்மியோ காமாட்சி அம்மனோ ஆவாகனம் ஆவார்கள் என்றில்லை. அந்த ஜோதியிலே நீங்கள் வேண்டுகோள் விடுக்கின்ற தெய்வமாகப்பட்டவர்கள் அந்த இடத்துல ஆவாகனமாகி உங்களுக்கு அருள் தருவார்கள். அப்போ நீங்கள் வீட்டில் அகல் விளக்கு ஏற்றி அகல் விளக்கில் அம்மா மகாலட்சுமி இந்த தீபத்தில் நீங்கள் ஆவாகனமாய் அருள் புரியணும்னு வேண்டி கேட்டிங்கன்னா அந்த தீபத்தில் அம்மா எழுந்தருள்வார்கள், அருள் புரிவார்கள். அம்மா வாராகி இந்த தீபத்திலே நீ எழுந்தருள வேண்டும்னு கேட்டால் வாராகி தேவி அந்த இடத்துல எழுந்தருளி அருள் புரிவார்கள். அப்போ gajalakshmi vilakku தான் ஏற்றணும், kamatchi amman vilakku தான் ஏற்றணும் அப்படிங்கிற வேறுபாடு கிடையாது. நம்மக்கிட்ட எந்த விளக்கு இருக்கோ அந்த விளக்கை வீட்டில் தாராளமாக ஏற்றலாம்.
இன்னொன்று, அந்த மண் விளக்கு, வெள்ளி விளக்கு, பித்தளை விளக்கு, இன்னும் சொல்லப்போனால் இரும்புல எல்லாம் விளக்கு இருக்குது. இரும்பு விளக்கு வந்து சனீஸ்வர பகவானோட தோஷத்தை நீக்கிறதுக்காக மட்டும்தான் பயன்படுத்தணும், மற்றபடி வீட்டில எல்லாம் ஏற்றக்கூடாது அப்படின்னே சொல்லுவாங்க. அதே போல் வெள்ளி விளக்கு நம்மால் முடிகிறது அப்படின்னா வெள்ளி விளக்கு. ஆனால் அனைவராலும் ஏற்ற முடியும் அப்படின்னா அது நம்ம சொல்லக்கூடிய சிட்டிகை அப்படின்னு சொல்லக்கூடிய விளக்கு, மண் விளக்கு, அகல் விளக்கு அப்படிங்கிறது. அதில் ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். சந்தன குங்குமம் வச்சு நல்லா சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நீங்கள் விளக்கு ஏற்றி வைக்கலாம். வீட்டில் ஒன்று ஏற்றுறதுக்கு பதிலாக துணை விளக்கோடு சேர்த்து 2 விளக்குகளை ஏற்றுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லை எங்கள் வீட்டில் நிறைய விளக்கு இருக்குது, நாங்கள் அந்த எண்ணெய் நெய்யெல்லாம் நிறைய வச்சுருக்கோம், தாராளமாக பூஜை அறை முழுவதும் விளக்கு ஏற்றலாம். ஆத்ம விளக்கு 1, கஜலட்சுமி விளக்கு 1, அகல் விளக்கு 1, குத்து விளக்கு 1 தாராளமாக ஏற்றலாம். ஏன்னா எந்த இடத்தில் வெளிச்சம் ஒளி குடி கொண்டிருக்கிறதோ அந்த இடத்துல எந்த தீமைகளும் அண்டுவதில்லை, துர்சக்திகளும் அணுகுவதில்லை. அப்போ வீட்டில் வெளிச்சம் உண்டாகிறது அப்படிங்கும் போது அங்கே லக்ஷ்மி கடாட்சம் கூடவே வந்துட்டு உண்டாகி விடுகிறது. அது மிகவும் அற்புதமானதாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் விளக்கேற்றும் பொழுது இதையெல்லாம் கவனத்திலே கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. திரியை அடிக்கடி மாற்றிடணும். திரி ஏற்றுனதுக்கப்புறமா கையால் வந்துட்டு தூண்டக்கூடாது. நிறைய பேர் ரொம்ப கம்மியாக இருக்குன்ட்டு கையிலே வந்துட்டு தொடுவாங்க. விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் தேவையில்லாமல் அதை தொந்தரவே பண்ணக்கூடாது. தூண்டணும்னு நினச்சாலும் தூண்டி வச்சு மெதுவாக தூண்டிக்கணுமே தவிர தனத்தனத்தனன்னு எரியவும் கூடாது. அதையும் நம்ம உறுதி செய்துக்கணும். இப்போ இவ்வளவு விஷயம் இருக்கிறதா? கண்டிப்பாக இவ்வளவு விஷயம் இருக்கிறது. சாதாரணம் அல்ல. ஜோதி அப்படிங்கிறதே இறைவனுடைய அம்சம். வீட்டிலே காலையில் மாலையில் நீங்கள் விளக்கேற்றி வைக்கிறீங்க அப்படின்னாலே அது சிறப்பான விஷயம். இல்லை நான் ஆத்ம விளக்கேற்றுகின்றேன், அணையா விளக்கேற்றுகின்றேன், தாராளமாக வீட்டில் எரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம். அது ஒரு பெரிய ஆற்றலை அந்த இடத்திலே அது உருவாக்கி வைத்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம போக போக உணர்ந்துக்குப்போம். இப்போ நிறைய பேர் வீட்டில் தொடர்ந்து விளக்கேற்ற ஆரம்பித்தாச்சு. அது பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக உண்டாக்கும். வீடுகளில் ஏற்றப்படுகின்ற வெளிச்சம் தெருவரையிலும் உண்டு. ஒரு தெருவில் இருக்க எல்லாரும் ஏற்றும் போது அந்த ஊருக்கும், அந்த ஊரில் இருக்க எல்லாரும் ஏற்றும் போது அப்படியே பரவி அந்த நாடும் சுபிக்ஷமாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இந்த திருநீறு விபூதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அரும் மருந்து அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அதை நெற்றியில் உடல் எங்கும் வந்துட்டு தரித்து கொள்வதை நீங்கள் கண்டு கொண்டிருக்க முடியும். சிவனடியார்கள் பார்த்தா உடம்பு முழுக்க வந்து பூசிப்பாங்க. அதில் ஒரு ஆனந்தம் பிறக்கும். எப்பவுமே தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். விபூதியை எடுத்து சின்ன கீற்று மாதிரி நெத்தியில் ஒட்டுச்சோ ஒட்டுலையோ அப்படிங்கிற மாதிரி பூசுறதுல பலன் இல்லை. உண்மையாகவே மனதில் அகங்காரம் மாயை இல்லாதவர்கள்தான் நெற்றியிலே நெற்றி நிறைய திருநீர் பூசுவார்கள்.
மனதில் கொஞ்சம் சலனம் இருந்தாலும், மாயை அவர்களை சூழ்ந்திருந்தாலும் நெற்றி நிறைய விபூதியை பூச முடியாது. அது ஏன் அவ்வளவு அவசியமா அப்படின்னா, சித்த மருத்துவத்திலும் சரி ஆன்மீகத்திலும் சரி விபூதி அப்படிங்கிறது தனிப்பெரும் மகத்துவத்தை பெற்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நாடாளும் மன்னனும் கடைசியில் பிடி சாம்பல் தான் அப்படிங்கிறத எப்போதுமே நம்ம மனதில் வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்படி மனதில் இருந்தது அப்படிங்கும்போது பெரிய ஆட்டமெல்லாம் ஆட மாட்டாங்க. இன்னைக்கு நிறைய பேர் ஆடுற ஆட்டம் நான் அப்படிங்கிற அந்த கர்வத்தினால் ஆடுகின்ற ஆட்டம். நாம் என்ன ஆட்டம் போட்டாலும் கடைசியாக பிடி சாம்பல் கூட மிஞ்சாது அப்படிங்கிற அந்த தாற்பயம் அந்த விபூதியை தொடும்போதெல்லாம் வரும். இன்னும் சில கிராம ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா அந்த அடுப்பு சாம்பலை தான் வந்துட்டு விபூதியாக அல்லது பிரசாதமாக கொடுக்கின்றனர். இன்னும் முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா பக்குவப்படுத்தி பசும் சாணத்தால் செய்கின்ற அந்த விபூதி அப்படிங்கிறது சில இடங்கள் பரவலாக இப்போ பரவிக்கிட்டு இருக்குது. இடையில கொஞ்ச நாள் இந்த வேதிப்பொருட்களால் செய்யப்பட்ட திருநீர் அப்படிங்கிறது எல்லா பக்கம் வியாபித்திருந்த சூழ்நிலையிலே இன்று பரவலாக அதை பற்றிய விழிப்புணர்வு அனைத்து இடங்களிலும் ஏற்படுகிறது. சில ஆலயங்களில் அவர்களே விபூதியை செய்து பக்தர்களுக்கு கொடுக்கிறார்கள். அந்த இயற்கை முறையில் செய்கின்ற விபூதிக்கு மகத்துவம் அதிகம். நெற்றியில் இருக்கக்கூடிய நீர்களை இழுக்கக்கூடிய அந்த தன்மை உண்டு. அப்போ அந்த தலைவலி மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வராது என்பது நமக்கு பெரியவர்கள் எடுத்து கூறுவது, நல்லா தெரிஞ்சுக்கணும். சரி, இன்னொரு விஷயம் நம்ம ஏற்கனவே சொன்னோம், மனதில் அகங்காரம் மாயை இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் உங்களால் நெற்றி நிறைய திருநீரை பூச முடியாது. சில ஐதீகங்கள் உண்டு, இந்த விரலில் எடுக்க வேண்டும், இப்படி தரிக்க வேண்டும் என்பதெல்லாம் சாஸ்திர நடையிலே நமது பெரியோர்கள் நமக்கு சொல்லி கொடுப்பது. சிவனின் மீது அன்பு மிகுதியில் இருப்பவர்களுக்கு சாத்திரமும் கிடையாது, எந்த உங்களுக்கு அறிவுரைகளும் கிடையாது. ஏன்னா அவங்க எடுத்து பூசுறதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒரு அற்புதமான நிகழ்வாக இருக்கும். விபூதியை வாங்குவாங்க, அப்படியே நெத்தி நிறைய பூசுவாங்க. அந்த சிதறுகின்ற துகள்கள் எல்லாம் பார்த்தா அவங்க உடம்பு மேலே தான் படர்ந்திருக்கும், கீழே ஒரு துகள் கூட விழுகாது. அவ்வளவு அருமையாக பூசுவார்கள். ஏன்னா ஐயன் கொடுக்கின்ற பிரசாதம் அல்லவா, ஐயன் கொடுக்கின்ற பிரசாதம் அல்லவா, அதை வீணாக்க முடியுமா? உடலெங்கும் பரவி கிடக்கட்டும், அவருடைய அந்த எண்ணம் அப்படிங்கிறதும் அந்த உடல் முழுவதும் பரவ வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் அப்படி பூசுவாங்க. சில பேர் 3 கீற்றா பூசுவாங்க. இந்த மாதிரி அவர்கள் பூசுகின்ற விதங்கள் வேணால் மாறலாமே தவிர அவர்களுடைய அன்பு அப்படிங்கிறது எப்பவும் மாறாது. சிவன் மீது கொண்ட அன்பு அப்படிங்கிறது எப்பவும் மாறாததா இருக்கும்.
இன்னும் சொல்ல போனால் விபூதி வாங்கிட்டு வர்றோம் இல்லையா, ஒவ்வொரு ஆலயங்கள்லேருந்து வாங்கிக்கிட்டு வர்றோம். முன்னாடியெல்லாம் குருமார்கள் வந்து அந்த பட்டு வஸ்திரத்தால் செய்த பை ஒன்று இருக்கும், அதில் எல்லா ஆலய விபூதியையும் போட்டுக்கொண்டு வந்து கொண்டே இருப்பார்கள். அது யாரையாவது ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்றாலும் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி எடுத்து அவர்களுக்கு பூசி விடுவார்கள். சில பேர் வந்து நோய் நொடியால் பாதிக்கப்பட்டிருப்பார்கள், மனதால் பலவீனமானவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை மனதில் பலவீனத்தை போக்கி அவர்கள் மனோதிடம் வாய்ந்தவர்களாக மாற்ற வேண்டும் என்றால் இறை நம்பிக்கையுடன் அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி உன் நோய் உன்னை விட்டு போகட்டும் அப்படின்னு அந்த குருமார்கள் அவர்களை ஆசீர்வாதித்து அந்த திருநீரை பூசுவார்கள். அந்த அற்புதமும் நிகழும். இது மனம் சார்ந்த விஷயமும் கூட, இன்னொன்று அருள் சார்ந்த விஷயமும் கூட. இப்போ அந்த மாதிரி நம்மளுமே வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த பட்டு வஸ்திரத்தில் நீங்கள் எல்லா ஆலயங்களுக்கும் போய் வாங்குகின்ற திருநீரை சேகரித்து வைத்து கொள்ளலாம். எப்பவுமே நல்லா தெரிஞ்சுக்குங்க, நீங்கள் திருநீரை வாங்கி அப்படியே வைக்கிறத விட அப்போ நம்ம பூஜை அறையில் வைக்கிறப்ப எப்போ எப்பெல்லாம் மந்திரம் சொல்கிறோமோ அப்போயெல்லாம் அந்த விபூதியை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு 108 முறை ஜபிக்க வேண்டும். அப்பப்போ அதை கையில் எடுத்து வச்சு பஞ்சாட்சர மந்திரத்தை 108 முறை ஜபிக்க வேண்டும். அது வந்து அந்த விபூதியை வந்து உயிர் பொருளாக மாற்றும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஓம் நம சிவாய அல்லது சிவாய நம, இந்த மாதிரி நாம் அறிந்த வகையிலே அந்த மந்திரத்தை வந்து விபூதியை கையில் வச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ அது உருவேறும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, அந்த ஆற்றல் அதிலே குடிக்கொள்ளும். எப்பையெல்லாம் உங்களுக்கு மன கஷ்டமாக இருந்தாலும் அல்லது உடல் பிணிகள் இருந்தாலும் இறைவனை நினைத்து கொண்டு, வைத்தியராக வரக்கூடிய வைத்தியநாதரை நினைத்து கொண்டு நெற்றி நிறைய விபூதியை எடுத்து பூசிக்கொண்டு உடலெங்கும் தரித்து கொள்ளுங்கள். அந்த மனோதிடம் அந்த இடத்தில் அதிகரிக்கும். உங்கள் மனதில் ஏற்படுகின்ற நம்பிக்கை நோயை எதிர்த்து போராடும். அதே வகையில் அந்த நோயும் குணமாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு பல நோய்கள் வர்றது மனதின் காரணமாகத்தான். அந்த மனதால் உண்டாகக்கூடிய நோய்க்கு மருந்து என்ன அப்படின்னா அது திருநீராக இருக்கும், இறைவனின் ஆசி பெற்ற திருநீராக இருக்கும். அதனால தான் இயற்கை முறையில் செய்யக்கூடிய திருநீரை தேடி வாங்கி பயன்படுத்துங்கள் அல்லது ஆலயத்திற்கு வாங்கி கொடுங்கள். சில ஆலயத்திற்கு நம்மால் அதை அந்த ஆலயத்தால் இப்போ செய்ய முடியாத சூழ்நிலை பரவலாக இருக்கிறது அல்லவா, அந்த பூஜைக்கே அவர்களால் இயலவில்லை அப்படிங்கும்போது அடியார்கள் முன் வந்து அந்த ஆலயத்திற்கு அந்த பசும் சாணத்தால் செய்யப்பட்டது, முறைப்படி செய்யப்பட்ட விபூதி கிடைத்தது என்றால் அதை வாங்கி ஆலயத்திற்கு கொடுங்கள். அங்கு வருகின்ற பக்தர்களுக்கு அது பயன்படும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் சித்த மருத்துவ கடையில் உயிர் சத்துக்கள் கலக்கப்பட்ட விபூதி இருக்கும். சில இடங்களில் சில பேர் அந்த உயிர் சத்துக்களை கலந்து விபூதியை தயார் செய்து வைத்திருப்பார்கள். ஆனால் அது பரவலாக எல்லாத்துக்குமெல்லாம் கிடைக்காது.
அந்த மாதிரி விபூதியை வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் எங்கே போனாலும் வெற்றி தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது ரொம்ப அற்புதமான மருந்து சொல்லப்போனால். அது ஏதாவது உடல்நிலை சரியில்லைன்னா கூட எடுத்து கொஞ்சமாக நாக்கில் போட்டுப்பாங்க. இல்லைன்னா அதை எடுத்து நெத்தியில் கீற்று மாதிரி இல்லை அது நெத்தி நிறைய வந்து பூசிப்பாங்க. அது உடலெங்கும் பரவி இருக்கின்ற அந்த சூக்ஷ்ம உடலுக்கு ஆற்றலை அதிகரிக்க வல்லது உயிர் சத்துக்கள் நிறைந்த விபூதி அப்படிங்கிறது. அதை தேடி நம்ம வாங்கிட்டோம் அல்லது செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மை வீழ்த்த ஆள் இல்லை அப்படின்ட்டு சொல்லப்படும். எப்படி பக்தியில் வீழ்த்த ஆள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா பக்தி மனம் நிறைய அப்படியே வந்துட்டு குளிர்ந்து இருக்கும். அந்த நேரத்திலே நம்மை பக்தியிலிருந்து வீழ்த்துவதற்கு நமக்கு யாரும் இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். குருவோட ஆசீர்வாதத்தின் காரணமாக எப்பொழுதெல்லாம் திருநீற்றை கையில் எடுக்கிறீர்களோ பஞ்சாட்சர மந்திரத்தை எடுத்து சொல்லிவிட்டு பின்னர் பூசுங்கள். நெற்றி நிறைய பூசுங்கள். எடுத்ததுமே திருநீர் அப்படியே பூசிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் எடுத்து முறைப்படி பஞ்சாட்சரத்தை சொல்லி நெற்றி நிறைய விபூதியாக பூசிக்கொள்ளும் பொழுது அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே கிடைக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். சிவாலயத்திலிருந்து திருநீர் எடுத்துட்டு வரலாமா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. அது அரும்பெரும் மருந்து, எடுத்துட்டு வரணும். எடுத்துட்டு வந்து உங்களுடனே வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலைகள் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் அதை நெற்றியிலே தரித்து கொள்ளுங்கள். சிவபெருமான் உங்களுடனே இருப்பதை உணர்வீர்கள். ஏன்னா மற்ற நேரங்கள்லாம் நம்மளுக்கு தெரியாது. கஷ்டம் வருகின்ற நேரத்திலே அந்த விபூதியை எடுத்து நெற்றில் பூசிக்கொண்டு அமைதியாக கண்ணை மூடி உட்காந்து அப்பா அப்பா அப்பான்னு கூப்பிடுறது, பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லும் போது உங்க அப்பா, அதாவது சிவபெருமான் உங்கள் அருகிலே இருப்பதை உங்களால் உணர முடியும். எப்படிப்பட்ட கஷ்டம் வந்தாலும் எதிர்கொள் நான் இருக்கிறேன் என்று அவர் அருகாமையிலிருந்து கூறுவதை உங்களால் கேட்க முடியும். அதுக்கு நெற்றி நிறைய விபூதியை பூச வேண்டும், கழுத்திலே கண்டிகையை அணிய வேண்டும். அப்படி அணிந்தீர்கள் என்றால் உங்களால இறைவன் பேசக்கூடிய அந்த வார்த்தையை கேட்க முடியும். அந்த வார்த்தை உங்களுக்கு தெம்பளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். வாழ்க்கையை அப்படிங்கிற நேரத்தில் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை அது கொடுக்கும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை அடியார்களே. நல்ல விஷயங்கள் அனைவரிடமும் சென்று சேர்வது உத்தமமான விஷயம். நம் மனதிலே ஏற்றிக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் இதை எடுத்து கூறுங்கள், ரொம்ப முக்கியம். நாம் எடுத்து கூற வேண்டும். குழந்தைகளுக்கு சிறு வயது முதலே திருநீர் பூசுகின்ற பழக்கத்தை கொண்டு வர வேண்டும். ஏன்னா கூச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால யார் என்ன சொல்லுவாங்களோ அப்படிங்கிற நினைக்கிற நினைவுனால தான் நம்மளே வந்துட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா திருநீரை பூச தயங்குகின்றோம் சில நேரங்களில். சிறு வயது முதலே குழந்தைகளுக்கு பக்தியுடன் சேர்ந்து இந்த விஷயங்களையும் எடுத்து ஊட்டி ஊட்டி வர அவர்களுக்கு அந்த கூச்சம் அப்படிங்கிற விஷயம், சில தயக்கம் அப்படிங்கிற விஷயம் மனதில் இல்லை. விபூதியை பூசுறாங்கன்னா அவங்க எந்த ஒரு அழுக்கம் இல்லாமல் இந்த சமுதாயத்தை எதிர்கொள்வார்கள். எந்தவித தயக்கமும் பயமும் இல்லாமல் இந்த சமுதாயத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் படைத்தவர்களாக மாறுவார்கள்.
பூசுகின்ற விபூதி எவ்வளவு வெண்மையோ அந்த அளவுக்கு மனதும் வெண்மையானதாக மாறும். அதை தெரிந்து கொள்ளுங்கள் அடியார்களே. நன்றி, வணக்கம்.